கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று நாணல் என்ற தலைப்பின் கீழே சில காரியங்களை நம்ம தியானிக்கலாம். வேத புஸ்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாணலை குறித்து சில இடங்களில் எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு மிகப்பெரிய அப்போஸ்தலனாகிய சீமோன் பேதுருவை குறித்து பார்க்கிறோம். சைமன் பீட்டர். சைமன் அப்படின்னா Flax, நாணல் என்ற அர்த்தம். பேதுரு என்றால் பாறை என்ற அர்த்தம். அங்கே பாருங்கள், நாணலை போல காற்றிலே அசைகிற ஒரு பேதுருவாய் இருந்த அவர் கிறிஸ்துக்குள்ளே வந்து தேவனுடைய அபிஷேகம் பெற்றவுடன் பாறையாக அவர் மாற்றப்பட்டதை வேத புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். அதே போல நீங்கள் நாணலை போல அசைகிறவர்களாய் காணப்படலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி சோர்ந்து போகக்கூடியவர்களாய் காணப்படலாம். உற்சாகம் இழந்தவர்களாய் நீங்கள் காணப்படலாம். ஆனால் நாணலை போல அசைகிற உங்களை தேவனாகிய கர்த்தர் பாறையாய் மாற்றி ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். மோசேயினுடைய வாழ்க்கையிலும் இந்த நாணல் செய்த ஒரு காரியங்களை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அது எப்படி அவருடைய வாழ்க்கையில பிரயோஜனப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். யாத்திராகம புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், அதில் இருக்கிற 1லிருந்து 3 வசனங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா, 3வது வசனம் நான் படிக்கிறேன். அவள் அதை அப்புறம் ஒளித்து வைக்க கூடாமல் ஒரு நாணல் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி அதிலே பிள்ளையை வளர்த்து நதியோரத்திலே நாணலுக்குள்ளே வைத்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். வேத புஸ்தகத்திலே பார்க்கிறோம். மோசேயினுடைய தாய், ராஜா வந்து பார்வோன் ஒரு உத்தரவு போடுறாரு, ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாரு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களால 3 மாதம் ஒளித்து வைக்க முடிந்ததுக்கு மேலே முடியலை. அப்போ என்ன செஞ்சாங்களா அவங்க, அந்த அம்மா ஒரு நாணல் பெட்டி எடுத்து, நாணல்கள் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா பைபிளில் வாசிக்கும் பொழுது இந்த நாணலை குறித்து எங்கே எழுதியிருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா யோபுவின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம், சேரில்லாமல் நாணல் ஓங்கி வளருமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ ஒரு சேரில் வளரக்கூடிய ஒரு நாணல் தான், காற்றினால் அசைகிற ஒரு நாணல் தான். ஆனால் அங்கே பார்க்கிறோம், அந்த நாணல் புல்லை எடுத்து, அந்த நாணலை எடுத்து அதுக்கு பிசினும் கீழும் பூசி அதை ஒன்றாக ஒரு பெட்டியாக செய்யப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது எதை குறிக்கிறது? ஐக்கியத்தை குறிக்கிறது. எபேசியர் 4:3 பார்க்கும் பொழுது, சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள் என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். உங்கள் பகுதிகளிலே நீங்கள் தான் நாணல் பெட்டி. நீங்கள் ஒரு 4 பேர் 5 பேராக நீங்கள் அந்த இடத்துல கூடி இருக்கும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் பிள்ளைகளை கொன்று விடாதிருங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட்லேருந்து ஒரு கிரேடல் வச்சுருக்கிறாங்க. அப்போ பிள்ளையை வளர்க்க முடியலன்னா கொண்டு போய் அந்த கிரேடில் போட்டுறாங்க. அந்த கிரேடிலேருந்து எடுக்கப்பட்ட பிள்ளைகள் கூட சிலர் வந்து IAS ஆகவும் சிலர் IPS ஆகவும் மாறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். உலகத்தில் உயர்ந்த ஸ்தானங்களுக்குள்ள அவங்க வந்திருக்கிறத பார்க்கிறோம். இங்கே நம்ம பார்க்கிறோம், இந்த நாணல் பெட்டிக்குள்ள வளர்க்கப்பட்ட இந்த மோசே எகிப்து தேசத்திலே தேவனாகிய கர்த்தர் அவரை அனுப்புகிறார். அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், என் ஜனங்களுடைய பாடுகளை எல்லாம் நான் பார்த்தேன், அவங்க அங்கே அனுபவிக்கிற வேதனைகளை எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இதோ உன்னை நான் அங்கே அனுப்புகிறேன், நீ தான் அவர்களை போய் ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லி அற்புதங்களையும் அடையாளங்களையும் வல்லமைகளையும் அவருடைய கைகளிலே கொடுத்து அங்கே அனுப்புகிறத நம்ம பார்க்கிறோம். வேத புஸ்தகத்திலே பார்க்கும் பொழுது மோசே எகிப்து தேசத்திலே இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எகிப்தியனும் எபிரேயனும் அடித்துக் கொள்வதை நம்ம பார்க்கிறோம் பைபிளில். அதே மாதிரி எபிரேயருக்கு எபிரேயர் அடித்துக் கொள்வதை பார்க்கிறோம். அப்போ இவர் சமாதானம் பண்ண போகும் பொழுது அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, உன்னை யார் எங்களுக்கு தலைவனாக அதிகாரியாக உன்னை வைத்தது யார் என்று வேதத்தில் கேட்கிற ஒரு கேள்வியை நம்ம பார்க்கிறோம். அது அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவான் அதை குறித்து பேசும் பொழுது அவர் என்ன பேசுகிறார் பாருங்கள். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் அதை குறித்து வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் அதில் 34லேருந்து நம்ம படிக்கும் பொழுது அங்கே நம்ம வந்து இந்த மோசேயை குறித்து அங்கே எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ அங்கே வேதத்தில் என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த பாருங்களேன், உன்னை அதிகாரியாகவும் 7ஆம் அதிகாரம் 35வது வசனம், உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவனை மறுதலித்திருந்த இந்த மோசேயே தானே தேவன் முட்செடியிலே அவனுக்கு தரிசனமாகி தூதனாலே தலைவனாகவும் மீட்பராகவும் அனுப்பினார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ தேவனாகிய கர்த்தர் அவருக்கு தென்பட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அவரை மீட்பராக இரட்சகராக எழுப்பி எகிப்துக்குள்ளே அனுப்புறதை பார்க்கிறோம். ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை இந்த எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து மோசேக்கு அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் அழைத்து கொண்டு வருகிறத நம்ம பார்க்க முடியும். இந்த மோசே குறித்து வேதத்தில் இன்னும் அதிகமாக எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கும்போது உபாகம புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். அங்கே வாசிக்கும் பொழுது உபாகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது இந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி எழும்பினது இல்லை என்பதாகத்தான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மோசே எகிப்து தேசத்திலே பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் அவனை அனுப்பி செய்வித்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவன் இஸ்ரவேல் எல்லோருக்கும் பிரத்யட்சமாய் செய்த சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செயல்களையும் பார்த்தால் கர்த்தரை முகமுகமாய் அறிந்த மோசேயைப் போல ஒரு தீர்க்கதரிசி இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரை காப்பதற்காக ஒரு நாணல் பெட்டியில் வைக்கப்பட்ட ஒரு குழந்தை அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரவேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்களை மீட்பதற்கு கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கும் அதிகமான ஜனங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து மீட்கப்பட்டு அங்கே பார்த்தீங்கன்னா தேவன் சொல்லுகிற அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்திற்குள்ளே தேவனாகிய கர்த்தர் அழைத்து கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பகுதிகளிலே நீங்கள் தான் ஒரு நாணலாக இருக்கலாம், ஆனால் ஒரு 4-5 நாணல் சேர்ந்து அது ஒரு பெட்டியாய் மாறுகிறது. அங்கே பார்க்கிறோம், இந்த குழந்தையை காப்பாற்றுவதற்கு இல்லை என்றால் இதை பார்வோனுடைய கோபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு இந்த நாணல் பெட்டி உதவினது. அதே மாதிரி நீங்க விசுவாசிகளுடைய ஐக்கியம், கர்த்தர் அதற்கு நடுவில் இருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தில் இருக்கிற மக்கள் நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு நாணல் பெட்டியை போல, அங்கே பார்த்தீங்கன்னா நோவா செய்த அன்றைக்கு செய்த பேழையை போல நீங்கள் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் பாண்டமாக பாத்திரமாக மாற்றப்படுகிறீர்கள். உங்கள் வழியாய் சிலர் தேவனுடைய வார்த்தை கேட்டு மீட்கப்படுகிறார்கள். உங்கள் வழியாய் சிலர் அபிஷேகிக்கப்படுகிறார்கள், சிலர் சுகமடைகிறார்கள், சிலர் அற்புதங்களை என்ன செய்து பெற்றுக்கொள்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ பைபிளை நம்ம பார்க்கும் பொழுது இன்னைக்கு நீங்கள் தான் கர்த்தருக்கென்று உங்களுடைய பகுதிகளிலே ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்துருந்தீங்கன்னா நீங்கள் தான் நாணல் பெட்டி. அநேகரை ரட்சித்து அநேகர் உங்களிடத்திலிருந்து என்ன செய்ய போறாங்க, கர்த்தருடைய நாமத்திற்கென்று எழும்ப போகிறத நம்ம பார்க்கிறோம். வேத புஸ்தகத்துல இன்னொரு சம்பவத்தை கூட நம்ம பார்க்கிறோம். அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்தனாகிய பவுலை குறித்து வேத புஸ்தகத்துல பார்க்கிறோம். இவரை குறித்து நம்ம வாசிக்கும் போது கூட அங்கே பார்த்தீங்கன்னா தமஸ்கு பட்டணத்தில் இவர் இருக்கும் பொழுது வேத புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். அந்த தமஸ்குவில் இருக்கிற அந்த ஆசாத் என்ற ராஜாவினுடைய சேனை தலைவன் இவரை வந்து கொல்லுவதற்கு, ஆரோத் என்ற அந்த தலைவன் இவரை கொல்லுவதற்கு எத்தனை பண்ணின பொழுது அங்கே பாருங்கள், நீங்கள் படிச்சு பாருங்களேன். எங்கே வாசிக்கலாம்? 2 கொரிந்தியர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 32லேருந்து 33 வசனங்களை பாருங்க. தமஸ்கு பட்டணத்து ஆராத் ராஜாவினுடைய சேனை தலைவன் என்னை பிடிக்க வேண்டும் என்று தமஸ்குடைய பட்டணத்தில் காவல் வைத்தான். அங்கே பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட வேளை அப்பொழுது நான் கூடையிலே வைக்கப்பட்டு ஜன்னலிலிருந்து மதில் வழியாய் இறக்கி விடப்பட்டு அவனுடைய கைக்கு தப்பினேன். ஸோ அன்றைக்கு மோசேயை காப்பாற்றினது ஒரு நாணல் பெட்டி. இங்கே நம்ம வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இந்த பவுல் அப்போஸ்தலனை பார்க்கும் பொழுது ஒரு கூடைக்குள்ள அவரை வச்சு அங்கே இப்போ ஜன்னல் வழியாக அவர் இறக்கி விட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனை தலைவனுடைய கைக்கு அவர் தப்பி போய்விட்டார் என்பதாக வேத புஸ்தகத்தில் பார்க்கிறோம். ஸோ இப்படியெல்லாம் அவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் பார்க்கும்பொழுது எப்படிப்பட்ட ஒரு கஷ்டம், எப்படிப்பட்ட நெருக்கம், எப்படிப்பட்ட பாடுகளின் வழியாய் கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இவங்க வந்து என்ன செய்தாங்க, மீட்கப்பட்டு பார்த்தீங்கன்னா மோசே இஸ்ரவேலின் மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக மாற்றப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். இதே பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இவர் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஏற்பாட்டின் மிகப்பெரிய அப்போஸ்தலனாக மாற்றப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அவருடைய ஆரம்பங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அற்பமான ஆரம்பம், ஒரு சின்ன துவக்கம், ஒரு சின்ன ஆரம்பம் தான். ஆனால் அந்த முடிவு வந்து எப்படி இருக்குது, சம்பூர்ணமாக இருக்குது, பரிபூர்ணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் ஒன்றாய் ஐக்கியப்பட்டு ஜெபிக்கிற வேளையிலே, நீங்கள் ஒன்றாய் கூடி பிரார்த்திக்கிற வேளையிலே அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் பாண்டங்களாக என்ன செய்றீங்க, மாற்றப்படுகிறதை பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார்? இருளில் இருக்கிற ஜனங்களை தேவனிடமாய் வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வருவதற்கு அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் பயன்படுத்தினார். அதே போல அடிமைப்பட்டு கடந்த இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் மீட்டு கொண்டு வந்தார் என்பதை பார்க்கிறோம். இவருடைய ஆரம்பமெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு நாணல் பட்டியிலிருந்து எழும்பின மோசே, ஒரு கூடையிலே வைத்து இறக்கிவிடப்பட்ட ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல், இவர்கள் கர்த்தருடைய நாமத்திற்கென்று பெரிய காரியங்களையும் பராக்கிரமமான காரியங்களையும் கர்த்தர் செய்தார் என்பதாக நம்ம பார்க்கிறோம். கொரிந்தியன் புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய தெரிந்து கொள்ளுதலே வித்தியாசமான ஒரு தெரிந்து கொள்ளுதலாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் அழைக்கப்பட்ட பாருங்கள், 1 கொரிந்தியன் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 26 நீங்கள் படிக்கிறேன் கேளுங்க. சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் இந்த உலகத்தின் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் இந்த உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படிக்கு உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். ஸோ மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். ஸோ அப்போ நம்ம தெரிந்து கொள்ளுதல் பார்க்கும் பொழுது நம்ம எல்லாம் பயங்கரமாக தேறி பயங்கரமாக வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, சாதாரண மக்கள். ஆனால் அங்கே வேத புஸ்தகத்தில் பார்க்கிறோம், சாதாரண மக்களாகிய நம்மிடத்திலே கர்த்தர் அசாதாரணமான காரியங்களை அவருடைய வல்லமை விளங்க பண்ணி நம்மளை கர்த்தர் என்ன செய்தார், எழுப்பினார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சவுல் சீஷனாகும் பொழுது, பவுலாய் மாறின பொழுது சீஷர்கள் கூட அவரை ஏற்றுக்கொள்ள மனதாக இல்லை. ஆனால் அங்கே பார்க்கும் பிற்காலத்தில் அவரை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அப்போஸ்தலனாய் மாறினார். மோசேயை பாருங்க, கூட இருக்க சகோதரர்களே அவரை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அதே மோசேயை உன்னை யார் தலைவனாக்குனது, யாரு நீ என்ன எங்களுக்கு மீட்பனா என்று கேட்ட அதே இடத்தில் அவர் தலைவராகவும் மீட்பராகவும் எழுப்பப்பட்டார் என்பதை பார்க்கிறோம். நீங்களும் அப்படியே எழுப்பப்பட்டு கர்த்தருக்கென்று எரிகிற தீவட்டிகளைப் போல உங்களுடைய ரட்சிப்பு பிரகாசிக்கும்படி, ஏசாயா 62:1 படி அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போல மாறணும். அப்படி மாறி கர்த்தருக்காய் நீங்கள் பிரகாசிக்கும்படி தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படி தேவனை நோக்கி ஒரு வினாடி ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இந்த மாலை வேளைக்காய் நன்றியோடு கூட துதிக்கிறோம். என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த உம்முடைய பிள்ளைகள் மேல் கர்த்தருடைய ஜீவன் இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். வார்த்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய நாமத்திற்கென்று மகிமையுள்ள சாட்சிகளாய் உம்முடைய பிள்ளைகள் எழுப்பப்படும்படி கர்த்தர் கிருபை செய்யும். தொடர்ந்து கர்த்தாவை, ஒரு மோசேயை எழுப்பின கர்த்தர், ஒரு பவுலை எழுப்பின கர்த்தர், கர்த்தா ஒரு நாணல் பெட்டியை பயன்படுத்தினீர், ஒரு கூடையை பயன்படுத்தினீர். அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அதை போல புறக்கணிக்கப்பட்ட எங்களை கர்த்தர் நீர் கர்த்தாவே தெரிந்து கொண்டு உம்முடைய வல்லமையும் உம்முடைய ஞானத்தையும் எங்கள் வழியை வெளிப்படுத்துகிறபடினால் உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க பிள்ளைகளை, உம்முடைய ரத்தத்துக்குள் மூடுங்க, மகிமையுள்ள சாட்சிகளாய் எழுப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, மெய்யாகவே இந்த மாலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தொடர்ந்து இதை உங்களுக்குள் அடக்கி வைத்துக் கொள்ளாமல் மற்ற உள்ளத்திலே இந்த வார்த்தைகளை நீங்கள் தெரிவிங்கள். கர்த்தருக்கென்று மகிமையுள்ள சாட்சிகளாய் எழுப்பப்படுங்கள். God bless you all.